எழுநூறு படங்களில் நடித்த பிரபல கதாநாயகி மது பழக்கத்தால் நிஜ வாழ்க்கையில் நடந்த சோகம். நடிகை ஊர்வசியின் நிஜ வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்கள், மதுபோதை அவரது வாழ்க்கையை எப்படி மாற்றியது, தற்போது அவர் எப்படி இருக்கிறார் தெரிந்து கொள்வோம் வாங்க. பெரும்பாலும் திரைப்பட நட்சத்திரங்களின் வாழ்க்கை மிகவும் வசதியானது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் சில நேரங்களில் உண்மை வேறுபட்டதாக இருக்கலாம். அப்படி ஒரு நடிகையின் வாழ்க்கை பயணத்தை பற்றி பார்ப்போம். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல மொழி படங்களில் தன் திறமையை காட்டி தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர்தான் ஊர்வசி. மேலும் இவருடைய நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கதாநாயகி என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றி நகைச்சுவையும் செய்யலாம் என்பதை நிரூபித்தவர் ஊர்வசி. கவிதா ரஞ்சனி என்பதுதான் ஊர்வசியின் உண்மையான பெயர். சினிமாவுக்காக தன்னுடைய பெயரை ஊர்வசி என்று மாற்றியிருக்கிறார். ஊர்வசி பிரபல நாடக நடிகர்களான வி பி நாயர் மற்றும் விஜயலட்சுமிக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கேரளாவில் கொல்லம் மாவட்டம் சூரநாட்டில் பிறந்தவர். அவரது மூத்த சகோதரிகள் அஞ்சலி மற்றும் கல்பனா நடிகைகள் ஆவார்கள். ஊர்வசி தனது ஆரம்ப பள்ளியை திருவனந்தபுரத்தில் உள்ள போர்ட் கேர்ள்ஸ் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு வரை படித்தார். பிறகு இவரது குடும்பம் சென்னைக்கு மாறியது. கோடம்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு வரை படித்தார். இவரின் திரைப்படமானது எட்டு வயதில் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளியான விருட்ன மொட்டுக்கள் என்ற மலையாள படம் மூலம் சினிமாவிற்குள் நுழைந்தார். சினிமா வாழ்க்கையில் பிஸியாக இருந்ததால் ஊர்வசியால் படிப்பை மேலும் தொடர முடியவில்லை. இவருடைய தமிழ் சினிமா பயணத்தில் முதல் படம் முந்தானை முடிச்சு. முதல் படமே பாக்யராஜுடன் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளியான இந்த படம் குடும்ப ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் ஒரே வருடத்தில் பதினைந்து படங்களில் நடித்து தன்னை பிரபலமாய் நிலைத்து நின்றவர் ஊர்வசி. அடுத்தடுத்த ஆண்டுகளில் பல படங்களில் தொடர்ந்து நடித்து திரை வாழ்க்கையில் கொடி கட்டி பறந்தார். நடிகை ஊர்வசி நடிகர் மனோ கே ஜெயனை இரண்டாயிரமாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தேஜலட்சுமி என்ற பெண் குழந்தை இருக்கிறது. எட்டு ஆண்டுகள் தான் இவர்கள் சேர்ந்து வாழ்ந்தனர். பின் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். பெண் மகளை தன்னுடன் வைத்துக் கொள்ள அனுமதிக்குமாறு எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஊர்வசி வழக்கு தொடர்ந்திருந்தார். விசாரணையில் ஊர்வசி எப்போதும் மதுபோதையில் இருப்பார், அவரை நம்பி மகளை ஒப்படைப்பது முடியாது என கணவர் மனோஜ் குற்றம் சாட்டியிருந்தார். பின்பு இவர்கள் இருவரும் இரண்டாயிரத்தி எட்டில் விவாகரத்து செய்து பிரிந்தனர். இதை இவர்களது ரசிகர்கள் அந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருந்தது. நடிகர் மனோ கே ஜெயனுடன் விவாகரத்து ஆன பிறகு நான்கு வருடங்கள் தனியாக இருந்தார். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனசோர்வடைந்த நடிகை ஊர்வசி மது பழக்கத்திற்கு அடிமையானதால் அவருடைய வாழ்க்கை மோசமாக பாதித்தது. படிப்படியாக அவர் படங்களில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார். ஒரு காலத்தில் அவர் திரையுலகிலிருந்து விலகியே இருந்தார்.
மறுபுறம் மனோஜ் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆஷா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அம்ரித் என்ற மகன் பிறந்தார். பிறகு நடிகை ஊர்வசி நவம்பர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சென்னையை சேர்ந்த சிவில் இன்ஜினியர் சிவபிரசாத்தை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆண் குழந்தை பிறந்தது. ஊர்வசி மிக வயதான நிலையில் மகனை பெற்றெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் என்று பிஸியாக இருக்கிறார். மலையாளம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் கன்னடா என மொத்தமாக எழுநூறு படங்களுக்கு மேல் இவர் நடித்துள்ளார். மேலும் நடிகை ஊர்வசி ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார். புகழும் வெற்றியும் இருந்த போதிலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலை இல்லை என்றால் கெட்ட பழக்கங்கள் யாருடைய வாழ்க்கையும் அழித்துவிடும் என்பது இது மனதிற்கு உணர்த்துகிறது.